ಇದೇನು ಬ್ಯೂಟಿ ಬ್ಯೂಟಿ ಪಾರ್ಲರ್ಗಂತೆ ಬಂದ್ಬಿಟ್ಟೆ ಆದ್ರೆ ಇಲ್ಲಿ ಯಾರು ಇಲ್ಲಲ್ಪ ಜೊತೆಗೆ ಸರಳನರ ಪ ಪ್ರಮೀಳಾನರ ಕರ್ಕೊಂಡ್ಬರ್ಬೇಕಾಗಿತ್ತು ನೋಡು ಒಬ್ಬಕ್ಕೆ ಬಂದ್ಬಿಟ್ಟೆ ಬಡ ಬಡ ಚಿಂಟೂನ ಟ್ಯೂಷನಿಗೆ ಬಿಟ್ಟಕ್ಕೆ ಬಡಬಡ ಬಂದ್ಬಿಟ್ಟೆ ಇಲ್ಲಾರ ಯಾರು ಇಲ್ವಾ ಈಗ ಏನು ಮಾಡ್ಬೇಕು ಅನ್ನೋದು ಗೊತ್ತಾಗಲ್ಲದಲ್ವಾ ಹೆದರಿಕೆ ಬರಕತ್ತತಿ ಯಾರ ಅದರ ನನ್ಗಳೇ ಕೇಳ್ತಂತ್ರಿವಾ ಯಾರ ಕರ್ಲಿವ ಕರೆ ಖರೆ ಯಾರು ಹಾಂ ಇದು ಬ್ಯೂಟಿ ಪಾರ್ಲರ್ ಹೋದಿಲ್ರಿ ರೀ ಹಾಂ ಹೌದು ರೀ ಬನ್ರಿ ಕುಂದ್ರೆ ಬರ್ರಿ ಹಾಂ ಹಾಂ ಅಯ್ಯಾರು ಕಾಣಲಿಲ್ಲಲ್ರಿ ಅದಕ್ಕೆ ಸಂಶಯ ಬಂತು ಇಲ್ಲ ಕಸ್ಟಮರ್ಸ್ ಎಲ್ಲ ಬೆಳಗ್ಗೆ ಜಾಸ್ತಿ ಬರ್ತಾರಲ್ರಿ ಬೆಳಗ್ಗೆನ ಬಂದು ಹೋಗ್ಯಾರೀ ಈಗ ಮತ್ತೆ ಈವ್ನಿಂಗ್ ಅಂದರೆ ಈ ಏಳು ಗಂಟೆ ಮೇಲೆ ಬರ್ತಾರೀ ಮತ್ತು ಕೆಲಸಕ್ಕೆಲ್ಲ ಹೋಗಿರ್ತಾರಲ್ಲ ಕೆಲಸ ಮುಗಿಸ್ಕೊಂಡು ಬಂದ ಮೇಲೆ ಏನಾರ ಮಾಡಿಸ್ಕೊಳ್ಳೋದಿದ್ರೆ ಆವಾಗ ಬರ್ತಾರೆ ಓಹೋ ಹೌದನ್ರಿ ನನಗೆ ಟೈಮಿಂಗ್ ಅದು ಗೊತ್ತಿದ್ದಿದ್ದಿಲ್ಲ ಹಂಗೆ ಬಾಗ್ಲಾ ತೆಗೆದಿತ್ತಾ ಒಳಗೆ ಬಂದ್ಬಿಟ್ಟೆ ಹೌದು ರೀ ಸರಿ ರೀ ಇಲ್ಲಿ ಕುಂದ್ರಿ நான் சொல் எல்லாம் தயார் மாதிரி கரெக்ட் டெம் ஆகத்தி நம்ம கரீத்தீனி ஆன் ரீ அந்த சாரி மறுத்துவிட்டே ஏன் மாட்ஸோ ஏன் மா நன்கு ஏன்னும் கத்திலல் ரீப்பா ஒட்டே சந்த காணு ஓஹோ ஹோ ஹோஹோ நீங்கள் ஃபேஷியல் பிடி மாதாடத்தீர ஆட்டேனே அந்த நம்ம ஒட்ட முக மாத்திர சந்த பழப்பழ பழப்பழ அந்திபு நோட்ரி ಆಯ್ತ್ರಿ ಮೇಡಮ್ ನಿಮ್ದು ಮುಖ ಇಷ್ಟ ಪಳ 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 ಹೊಳೆ ಹಂಗ ಮಾಡ್ತೇನೆ ನೋಡ್ರಿ ರೋಡ್ ನೋವ ನೀವು ಆ ಎಲ್ಲಾರು ನಿಂತು ನೋಡ್ಬೇಕು ಯಾರ ಪೈಕಿ ಐಶ್ವರ್ಯ ರಾಯಿ ಅಂತ ಹೇಳಿ ನೋಡ್ಬೇಕು ಮಾಡ್ತೇನೆ ರೀ ಏನ್ರಿ ಹೌದಾ ಒಟ್ಟೆ ನನ್ನ ಗಂಡಗ ನಾ ಮಸ್ತ್ ಇಷ್ಟ ಆಗ್ಬೇಕು ನೋಡ್ರಿಪ್ಪ நன்கண்ட ஊரில்ரக்கத்தான அதுக்க அவன் முந்தே சந்த காண்பி நானே டூட்டி பார்லர் வந்தேன்ப்பா ஏனாரு மாட்ரீரோ ஏன் விடுத்துறோ நன்குள்ள அது என்னேன் மாதிரி நன்கு இல்ல ஒட்ட நான் சந்த காணு நோட்ரிப்பா ஹங்க மா சரி தகோரி அது ஜொத்தி இவ்வளவு ஏனது ட்ரெடிங்லி ரீ திரெடிங்க அந்த இது இவ்வளவு ஹுபதாவ் ரீ ஐபிரோசே அவனும் ட்ரெடிங் மாத்தானி அந்த நீட்டாக காண்த்தவ்ரி ஆமே கை கையாக கதீர் திரி சன் நான் அவன்கசிங் மாஸ்கொண்டி வாக்ஸிங் கடை வாக்ஸிங்ஸ் நம்ம கடை ஆஃபர் கை கலா கூட ஏன் கையானு கலா எல்லா தகீத்தி ரீ அய்யோ அயோர் பிட்ரி அக்கார ஏனன் இல்லை எல்லாரு நினைத்தூட்டி பார்லர் அது கேதாரி கையானு சந்தன கதவிரி அவன் எல்லா திர கை எல்லாத் அக்கத்திர கலனா கூதா தி கலை எல்லாத் அக்கத்திரி ப்பா ஏனேன் பந்தப்பா நன்கேனேத்தி ஆதா பார்ல தக்சுதந்த நான் முக கஷ்ட பண்ண ஆச்சு ஹோதராக்க நான் மீனினி இவ்வளோ ஏனேனா ஹூ கேர்சுதந்த இவ்வா ஏன் மயவ நம் அத்திகோத்த நன் கத்தி ஏன் எல்லா ஆஃபர்லி அஸ்டூ அஷ்டோ பேக்கேஜ் நேத்துல ஆஹ் ஆஹ் இல்லை அதனா இன்னொன்னு நம்ம கேட்ரீக்கை இது முக கஷ்டமா சரி தகரில்லா ரெடி மாறி ரெடி மா கரீன் அல்லத்தன நீ அரா ஆஹ் ஆஹ் ஹூன் ரீ எப்பா பியூட்டி பார்லர் ஏனேப்பா நன்கறேன்பா ಪ್ರಮೀಳಾ ಸರಳ ಬಂದ್ರೆ ಅಯ್ಯೋ ಚಲೋ ಆಯ್ತು ಅಯ್ಯೋ ನಿಮ್ನ ನೆನ್ಸ್ಕೊಂತ ಕುತಿದ್ನಿ ನಾನು ಅಲ್ಲಿ ಸುಶೀಲ ನಮಗೆ ಹೇಳ್ದಂಗ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಯಾರ ಬ್ಯೂಟಿ ಪಾರ್ಲರ್ಗೆ ಏ ಇಲ್ಲ ಹೇಳಿ ಅನ್ಸಿತ್ತು ಅನ್ಸಿತ್ತಾರೆ ಆದ್ರೆ ನಮ್ಮ ಚಿಂಟು ಟ್ಯೂಷನ್ ಬಿಟ್ನಿಲ್ಲ ಟ್ಯೂಷನ್ ಬಿಟ್ಟಕ್ಕೆ ಕಡೆ ಬಂದ್ಬಿಟ್ಟೆ ನಾನು ಆಮೇಲೆ ನೋಡಿದ್ರೆ ಇಲ್ಲಿ ಯಾರಿದ್ದಿದಿಲ್ಲಾ ಹೊಳೆ ಹೋಗ್ಲನ ಅನ್ಕೊಂಡಿದ್ಯಾ ಮತ್ತೆ ಬ್ಯೂಟಿ ಪಾರ್ಲರ್ನ ಕಿ ಇಲ್ರಿ ಕುಂದರ್ ನಿಮ್ದ ಇದೆ ಪಾಳೆ ನಿಮ್ಗೆ ಮಾಡಿಬಿಡ್ತೇನೆ ಅಂತ ಹೇಳಿದ್ಲ ಅದಕ್ಕೆ ಕುಂತಿದ್ಯಾ ನಿಮ್ದೆ ನೆನ್ಸ್ಕೊಂತ ಕುಂತಿದ್ವಿ ನೋಡು நீனாலதன்ன நானும் நோடி நோடி ஆமேல இல்லே கொண்டாக்கி சுஷிலா அன்க்கொண்டா நீ சீதை பியூட்டி பார்லர் வந்தா பட்டன நான் சரே ஓடு வந்து நான் ஈனே ஹௌதா இது பாழ்சலாத்தே அந்தங்க ஏன் மொழக்கினு நானே இல்வ முக்கா தோழக்க வந்தேனி ஏன்னா முகக்கங்க ஒட்டேனா ஒட்டேனா மார்த்தேனந்தா குந்தர் நீ இல்லே கரீத்தனி அந்தாட நன்கனிக்கு ஃபேஷியல்ஸ் வந்தாள் அது அந்த ஃபேஷியல்ல மத்த இன்னொரு ஏனிர இவா இன்னேன் இவா கையன் கூதல தகஸ் கொழது காலான் கூதலா தகஸ்க்கொள்ளுது மத்த ஹுன உடஸ் கொழது இன்னேன்தல்ல மத்திர் தவ பாய்யா நன் மகளி எல்லாத்த நன்கு இன்னேன் அந்த வாக்ஸிங் அந்த அதுக்கு ஹம் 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 அன்னே அது அந்த மாஸ்கோ தீரணும் அந்த இவ வல்ல இவ நம்மத்தி மொத்த பியூட்டி பார்லர் ஹோகா ஜலி நான் நமத்தி அது குக்கி அந்த கண்டிப்பில் அதோம் நான் இன்னதெல்லாம் மாஸ்கோண்ட் விட்டு மகிது வந்து நம்மத்தி நான் நமக்கு வர்த்தா அது கரெடு நின் குந்தர் பரீ நீனாஸ்கோத்தீரனே ஆஹ் நானும் ஏனா நோடத்தீ கேத்தனக்கின நானும் முகக்கேனாஸ்கோத்தேனி ஆஹ் மாட்ஸ்க்கோன முருமதி மஸ்தந்த ஐஸ்வர ரேகத்தை ஆகன அதுல